ஹலோ மக்களே, இன்னைக்கு நம்ம அலோன் அப்படின்னு 2020 ரிலீஸ் ஆன ஒரு தரமான த்ரில்லர் படத்தை பார்க்க போறோம். சமீபத்தில் தன்னோட கணவனை இழந்த நம்ம படத்தோட ஹீரோயின் அவ பேரண்ட்ஸ் இருக்கிற ஊருக்கு போய் செட்டில் ஆகலாம்னு தன்னந்தனியா கார் எடுத்துக்கிட்டு ஒரு லாங் டிராவலை ஸ்டார்ட் பண்ண இவளை ஃபாலோ பண்ணி வந்த ஒரு வினோத சைக்கோ பிளான் பண்ணி இவளை கடத்திட்டு போய் நடுக்காட்டுல இருந்து அவனோட வீட்டுக்குள்ள லாக் பண்ணிடுறான். ஆனா நம்ம ஹீரோயின் அந்த வீட்டுக்குள்ள இருந்து எப்படியோ தப்பிச்சிடறா. பட் அதுக்கப்புறம் அந்த சைக்கோ இவளை சேஸ் பண்ணும்போது நடுக்காட்டுக்குள்ள தன்னந்தனியா அவங்ககிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்காக எந்த மாதிரியான கஷ்டங்களை ஃபேஸ் பண்றா அப்படிங்கிறது தான் இந்த படத்தோட ஒன்லைனர். கதையோட கண்டென்ட் ரொம்ப சிம்பிளா கேட்கறதுக்கு ரொம்ப பழசா தெரிஞ்சாலுமே கதையில வரப்போற ரெண்டு முக்கியமான கேரக்டருமே நடிப்பை சும்மா பட்டாசா வெளிப்படுத்திருப்பாங்க. ஸோ கடைசி வரை ஸ்கிப் பண்ணாம பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. சேனலுக்கு புதுசா வரவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நாம இந்த கதைக்குள்ள போகலாம். படத்தோட ஓப்பனிங் சீனே சோகத்தோட மொத்த உருவமா இருக்கிற நம்ம ஹீரோயின் ஜெசிகாவை தான் காட்டுறாங்க. இவ காருக்கு பின்னாடி கனெக்ட் ஆயிருக்கிற ஒரு சின்ன கண்டெய்னர் மாதிரியான செட்டப்ல பேக் செய்யப்பட்ட பொருளெல்லாம் ஏத்திக்கிட்டு இருக்க வீட்டை காலி பண்ணிட்டு மொத்தமா ஊரை விட்டே கிளம்புற மாதிரி தெரியுது. இப்ப பொருளெல்லாம் ஏத்துனதுக்கு அப்புறம் துணைக்கு கூட யாருமே இல்லாம தன்னந்தனியா கார் எடுத்துக்கிட்டு அங்கிருந்து கிளம்ப இவ முகத்தை பார்க்கும்போதே ஏதோ பயங்கரமான டிப்ரெஷனோட மன உளைச்சல்ல இருக்கிற மாதிரி தெரியுது. இப்ப இவளோட கார் ஊருக்கு வெளியே இருக்கிற ஒரு பெரிய பிரிட்ஜை கிராஸ் பண்ணி அங்கிருந்த ஒரு ஹைவேல கனெக்ட் ஆக இந்த இடத்துல தான் அலோன் அப்படின்னு படத்தோட டைட்டிலேயே போடுறாங்க. இந்த கதையோட ஆரம்ப கட்டமான இந்த முதல் பகுதி நம்ம ஜெசிகா போய்கிட்டு இருக்கிற இந்த ஹைவேவை பேஸ் பண்ணி தான் இருக்கும். ஏன் அப்படி சொல்றேன்னா இவ கிளம்புன அந்த சிட்டில இருந்து பல மைல்களுக்கு முழுக்க முழுக்க வெறும் மலைகளும் காடுகளும் மட்டும்தான் இருக்கும். ஸோ இந்த சாலை பயணத்துல இவ எந்த மாதிரி விஷயத்தை ஃபேஸ் பண்ண போறாங்கிறது தான் இதோட முதல் பகுதி. இப்போ நம்ம ஹீரோயினோட கார் ஒரு சிக்கலான மலைப்பாதையில போயிட்டு இருக்கும்போது எதிரில் ஒரு ஜீப் ஆம வேகத்துல போய்கிட்டு இருக்க அதோட வேகத்துக்கு ஏற்ற மாதிரி இவளும் ஸ்லோவா பின்னாடியே போய்கிட்டு இருக்கா. பட் ஒரு கட்டத்துல பொறுமை தாங்காம எதிரில் எந்த வண்டியும் வரலன்னு செக் பண்ணிட்டு மெதுவா அதை ஓவர்டேக் பண்ணி முன்னாடி போகும்போது இவ முழுசா முன்னாடி போய் ரோட மாறுறதுக்குள்ள பின்னாடி வந்த ஜீப்புக்காரன் திடீர்னு வேகத்தை கூட்டி இவளுக்கு ஈக்குவலா வந்துகிட்டு இருக்கா. அந்நேரம் எதிரில் ஒரு ட்ரக்கு வேற பட்டு வேகமா வந்துகிட்டு இருக்கவும் அதை பார்த்து பயங்கரமா பதறி போறா. இப்ப மட்டும் அவன் வழிவிடல அப்படின்னா கண்டிப்பா அந்த ட்ரக்கு இவ மேல மோதி மொத்தமா பொங்க வச்சிரும். அதை புரிஞ்சுக்கிட்டு ஹீரோயின் வழிவிட சொல்லி பயங்கரமா கதறும் போது நல்ல வேலையா அந்த ஜீப் சடனா பிரேக் அடிச்சு வழி விட்டுட்டா டக்குன்னு ரோடு மாதிரி ஜஸ்ட் மிஸ்ல அந்த ட்ரக்கு கிட்ட இருந்து எஸ்கேப் ஆகிறா. ஆனா அதுக்கப்புறம் அந்த ஜீப்புக்காரன் விடாம பின்னாடியே ஹார்ன் அடிச்சுக்கிட்டு வரவும் அதை பார்த்துட்டு இவளுக்கு இன்னும் பீதி ஆகுது. பட் இவ பயந்ததுக்கு ஆப்போசிட்டா திடீர்னு அந்த வண்டி ரூட் மாதிரி வேற வழியா போயிடுப்போம். அப்படியே வண்டியை ஓரமா நிப்பாட்டி தன்னைத்தானே ஆசுவாசப்படுத்திக்கிறா. இதுக்கப்புறம் போற வழியில இருக்கிற ஒரு ஊர்ல வண்டிக்கு தேவையான பெட்ரோலை ஃபில் பண்ணிட்டு கொஞ்சம் ரிலாக்ஸா இவ அப்பாவுக்கு ஃபோன் பண்ண அவர் இவகிட்ட ஏன் வீட்டு நம்பருக்கு ஃபோன் பண்ணி அம்மா கிட்ட பேசவில்லைன்னு ரொம்ப அக்கறையா விசாரிக்கும் போது உங்ககிட்ட தான் பேசணும் போல இருந்துச்சு, அதான் உங்க நம்பருக்கு கால் பண்ணேன்னு சொல்றா. அப்ப இவ பேசுறது கொஞ்சம் விட்டு விட்டு கேட்கறதுனால ஏன் சிக்னல் ரொம்ப கம்மியா இருக்கு, இப்ப எங்க இருக்குன்னு கேட்கும்போது நான் திங்ஸ் எல்லாம் பேக் பண்ணி ஏற்கனவே கிளம்பிட்டேன், அதை இன்ஃபார்ம் பண்றதுக்கு தான் உங்களுக்கு ஃபோன் பண்ணேன்னு சொல்ல, என்னமா சொல்ற, உனக்கு ஹெல்ப் பண்றதுக்காக நாளைக்கு நாங்களே அங்க வரதா இருந்தோம், அதுக்குள்ள நீ ஏன் தனியா கிளம்புனன்னு ரொம்ப சங்கடப்படுறாரு. ஆனா ஜெசிகா அப்படி தனியா கிளம்புனதுக்கான காரணம் என்னன்னா இவ அம்மாக்கு ஏற்கனவே டிராமா மாதிரியான சில பிரச்சனைகள் இருக்கிறதுனால அவங்களுக்கு தொந்தரவு கொடுக்க கூடாதுன்னு தான் இந்த மாதிரி தனியா கிளம்பியிருக்கா. பட் இப்ப இங்க பிரச்சனை என்னன்னா இவ போக வேண்டிய டிஸ்டன்ஸ் கிட்டத்தட்ட 300 மைலுக்கு மேல இருக்கு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில பொண்ணு தனியா டிராவல் பண்றேன்னு சொன்னா பெத்தவங்க யாரா இருந்தாலும் கொஞ்சம் பதறதானே செய்வாங்க.
அதனால அப்பா இவகிட்ட இப்ப நீ எங்க இருக்க, அந்த வேளை நானும் உன் கூட வந்து ஜாயின் பண்ணிக்கிறேன்னு சொல்ல, நீங்க எதுக்கும் பயப்படாதீங்க, அதெல்லாம் நான் சேஃபா வந்துருவேன்னு சொல்லும் போதே கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஹைவேல பார்த்த அதே ஜீப் இந்த ஏரியாக்குள்ள சுத்திக்கிட்டு இருக்கிறத பாக்குறா. அதை பார்த்ததுக்கு அப்புறம் இதுக்கு மேல டிராவல் பண்றது சேஃப் இல்லைன்னு முடிவு பண்ணி அங்கிருந்த ஒரு மோட்டல்ல ரூம் எடுத்து ஸ்டே பண்றப்ப இறந்து போன ஹஸ்பண்டை பத்தின பழைய ஞாபகங்கள்லாம் வரவும் அவர் கூட எடுத்துக்கிட்ட போட்டோவெல்லாம் பார்த்து பயங்கரமா ஃபீல் பண்றா. இதுக்கு அடுத்து கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகி சரி தூங்கலாம்னு பெட்ல படுத்துக்கிட்டே விண்டோ வழியா பார்க்கும்போது ஹைவேல இவ்வளவு ஃபாலோ பண்ண அதே ஜீப் இப்ப இந்த மோட்டர் பக்கமும் சுத்திக்கிட்டு இருக்க. ஜெசிகா அதை பெருசா கண்டுக்காம அப்படியே தூங்கி போறா. இதுக்கப்புறம் அடுத்த நாள் தூங்கி எழுந்து ஃப்ரெஷ் அப் ஆகி அங்கிருந்து கிளம்புறப்ப காரை ஸ்டார்ட் பண்ண போற அந்த சமயம் எவனோ ஒருத்தன் கார் கண்ணாடியை தட்டினதும் இவளுக்கு விசுக்குன்னு தூக்கி போட்டுருது. அந்த ஆளை பார்த்து பயந்து போய் இப்ப லைட்டா கண்ணாடி இறக்குறப்ப பயமுறுத்துனதுக்கு மன்னிப்பு கேட்டு என்ன ஞாபகம் இருக்குங்களா, நேற்று ஹைவேல அந்த ஜீப்பை ஓட்டிட்டு வந்தது நான் தானே சொன்னதும் அந்த நல்ல காரியத்தை பண்ண பார்த்தவன் நீதானான்னு ஹீரோயின் செம்ம கடுப்பாகிறா. உடனே அந்த மீச வச்ச மாமா, தயவு செஞ்சு நீங்க என்ன மன்னிக்கணும், நேற்று மெசேஜ் பண்ணிக்கிட்டே வண்டி ஓட்டுனதுனால தான் உங்க வண்டி பாஸ் ஆனதை கூட கவனிக்காம நான் பாட்டுக்கு வண்டியை வேகமா எடுத்துட்டேன், அதனால தான் நீங்க பயப்படுற மாதிரி ஆகி போச்சுன்னு ரொம்ப நல்லவ மாதிரி பேச இவனோட பார்வை அப்புறம் போலியான சிரிப்பெல்லாம் பார்த்தே ஆள் ரொம்ப தப்பானவன்னு புரிஞ்சுக்கிட்ட ஹீரோயின் அங்கிருந்து நைஸா கிளம்ப பார்க்கும்போது அந்த மீச முருகேசன் பல்ல காட்டிக்கிட்டே நீங்க எந்த ஊரு, எங்க போறீங்க, உங்க பேர் என்னன்னு தேவையில்லாம கேள்வி மேல கேள்வி கேட்கறான். இவளும் வேற வழி இல்லாம சும்மா மரியாதைக்கு இவ பேரை மட்டும் சொல்லி அவனை அங்கிருந்து கட் பண்ணி அனுப்பிட்டு அதுக்கப்புறம் இவளோட பயணத்தை ஸ்டார்ட் பண்றப்ப கொஞ்ச நேரத்துக்கு எந்த பிரச்சனையும் இல்லாம நல்லபடியா தான் போகுது. பட் இவளோட கார் ஒரு காட்டு பகுதிக்குள்ள இருக்கிற ரோடுக்குள்ள போகும்போது அந்த இடத்துல அதே மீச வச்ச மாமா கார் ரிப்பேர் ஆன மாதிரி பேனட்டை ஓபன் பண்ணி வச்சு நின்னுகிட்டு இருக்க. அகைன் இவனை பார்த்ததுக்கு அப்புறம் ஹீரோயினுக்கு லைட்டா அல்லு கிளம்புது. இப்ப அவன் பாட்டுக்கு நேரா நம்ம ஜெசிகாட்ட வந்து பக்கத்துல இருக்கிற கேஸ் ஸ்டேஷன்ல டிராப் பண்ண சொல்லி ரொம்ப உரிமையா லிஃப்ட் கேட்க ஹெல்ப் பண்ண இஷ்டம் இல்லைன்னு இவ பல ஆங்கிள் சொல்லியுமே அது புரியாத மாதிரி பயபல பல பிட்டுகளை போடும்போது இவனை உள்ள விட்டா நமக்கு தான் ஆபத்துன்னு புரிஞ்சுக்கிட்டு எனக்கு இதுக்கெல்லாம் டைம் இல்லைன்னு சொல்லி விருட்டுன்னு வண்டி எடுத்துட்டு கிளம்பிடுறா. ஆனா அவங்ககிட்ட இருந்து தப்பிச்சதுக்கு அப்புறமும் இவளுக்குள்ள அந்த பயம் கொஞ்சம் கூட குறையவே இல்லை. இதுக்கடுத்து ஒரு சின்ன டவுன் இருக்கிற ஏரியாவுக்கு வரும்போது அந்த இடத்துல வண்டியை ஓரமா நிப்பாட்டி இவ அம்மாக்கு ஃபோன் பண்ணி கேஷுவலா பேசிக்கிட்டு இருக்க அந்த இடத்துக்கும் அந்த கோளாறு பிடிச்ச கொங்கா பைய வந்துடவும் என்ன கொடுமடா இதுன்னு இவ பாட்டுக்கு விறுவிறுன்னு நேரா வண்டிக்குள்ள ஏறி வண்டியை ஸ்டார்ட் பண்றா. இவ கிளம்புறத பார்த்துட்டு அவன் ஒரு பக்கம் வேக வேகமா வண்டியை நோக்கி வந்துகிட்டு இருக்க ஹீரோயின் விருட்டுன்னு வண்டி எடுத்துட்டு கிளம்பிடுறா. பட் அந்நேரம் குறுக்க வேற ஒரு வண்டி வந்து கட்டையை கொடுக்கவும் அட வண்டி எடுத்து தொலைங்கடான்னு இவ பதறும் போது அந்த சைக்கோ பக்கத்துல வந்து உனக்கு என்னதான் பிரச்சனை, உங்ககிட்ட உதவி கேட்டது ஒரு குத்தமா, நீ பாட்டுக்கு வண்டி ஏத்தி கொல்ல பாக்குற, உன்னால நான் பேண்ட்லேயே உச்சா போயிட்டேன்னு அவன் பாட்டுக்கு காய்ச்சி மூச்சுன்னு கத்தவும் நம்ம ஜெசிகா எதை பத்தியும் கண்டுக்காம விட்டா போதும்னு அந்த இடத்துல இருந்து எஸ்கேப் ஆகுறா. இதுக்கப்புறம் எவ்வளவு முடியுமோ அவ்வளவு வேகமா வண்டியை ஓட்டிக்கிட்டு அந்த ஏரியாவை விட்டு வெளியே போறப்ப பின்னாடியே ஒரு வண்டி வெறித்தனமா விரட்டி வந்துகிட்டு இருக்கவும் அவன் தான் ஃபாலோ பண்றான்னு உடனே போலீஸுக்கு இன்ஃபார்ம் பண்ண பார்க்க இது ரிசர்வ்டு ஏரியாங்கிறதுனால சிக்னல் வேற விட்டு விட்டு வருது. அப்ப பின்னாடி அந்த கார் வேற ரொம்ப பக்கத்துல வந்துருப்போம், போச்சுரா இன்னைக்கு நம்மளை பிடிச்சி கைமா பண்ண போறான்னு இவ பீதி ஆகும்போது அந்த வண்டி இவளை கொஞ்சம் கூட கண்டுக்காம சிம்பிளா கிராஸ் பண்ணி போயிட என்னடா அதுன்னு பார்த்தா அது வேற ஏதோ ஒரு வண்டி. இவ தான் தேவையில்லாம அந்த சைக்கோ ஃபாலோ பண்றதா நினைச்சு இந்த அளவுக்கு பீதி ஆயிருக்க.
இவ கதறலை கேட்டு லைன்ல இருந்த போலீஸ் ஒரு பக்கம் பதட்டமாகி என்ன ஏதுன்னு விசாரிக்கும் போது, இல்ல எந்த பிரச்சனையும் இல்ல, நான் தான் தப்பா புரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு தெரியாம கால் பண்றேன்னு சொல்லிட்டு காலை கட் பண்றா. அப்படி இவ காலை கட் பண்ணிட்டு கொஞ்ச தூரம் போயிட்டு இருக்கும்போது திடீர்னு வண்டி ஒரு மாதிரி அலச ஆரம்பிக்க ஹீரோயினும் அது கூட பயங்கரமா போராடி கண்ட்ரோல் பண்ண பாக்குறா. ஆனா வண்டி ஒரு கட்டத்துல அப்படியே ஓரம் ஒதுங்கி டொக்கு போட்டுக்க என்னாச்சுன்னு இறங்கி போய் செக் பண்ணி பார்த்தா வீட்டை காலி பண்ண திங்ஸ் எல்லாம் பின்னாடி இருந்த ஒரு சின்ன கண்டெய்னர்ல இருந்துச்சுல்ல, அந்த கண்டெய்னரோட டயர் இப்ப பஞ்சர் ஆயிருக்கு. அதுவும் அந்த டயர்ல யாரோ வேணும்னே கத்தியை வச்சு கிழிச்ச மாதிரியான தடயங்கள் இருக்க அதை இவ சந்தேகத்தோட பாத்துக்கிட்டு இருக்கும்போது தூரத்துல அந்த சைக்கோவோட கார் பட்டு வேகமா வந்துகிட்டு இருக்கும் பாருங்க. அவ்வளவுதான், விட்டா போதும்னு பூந்தடிச்சு ஓடி போய் திரும்பவும் வண்டிக்குள்ள ஏறிக்கிறா. ஆனா அப்பன்னு பார்த்து வண்டி வேற ஸ்டார்ட் ஆகாம பழிவாங்க. அதை அவனுக்கு சாதகமா போய் பைய டோர் கண்ணாடியை உடைச்சிட்டு வந்து இவளை தூக்க பார்க்க அப்ப இவ கொஞ்சம் ஓவரா முரண்டு பிடிக்கவும் மூஞ்சில ஒரு பஞ்சை கொடுத்து மயக்க ஊசியை போட்டு அலேக்கா தூக்கிடுறான். இந்த இடத்துலயே இந்த கதையோட முதல் பகுதியான இந்த சாலை பயணம் ஒரு முடிவுக்கு வந்துருது. இதுக்கப்புறம் அடுத்த நாள் நம்ம ஹீரோயின் கண் முழிக்கும் போது ஏதோ ஒரு காலி ரூம்ல அடைபட்டு கிடக்க அங்க இருந்த டோரோட கீ ஹோல் அப்புறம் அந்த டோருக்கு கீழே கொஞ்சம் கேப் அதிகமா இருக்கும், அது வழியெல்லாம் செக் பண்ணி பாக்குறா. ஆனா வெளியே என்ன இருக்குன்னு பெருசா தெரியல. அப்ப அதே நேரம் ஜன்னல் வழியா யாரோ கிராஸ் ஆகி போற மாதிரி தெரிஞ்சதும் அவங்க கிட்ட ஹெல்ப் கேட்கலாம்னு கத்தி கூப்பாடு போட இந்த இடத்துல அந்த சைக்கோவை தவிர வேற யாரு இருக்க போறா? சோ அவன் வந்து இவ கஷ்டப்படுறத ரொம்ப ரசிச்சு பார்த்துட்டு சைலண்டா இருக்கணும்னு சிக்னல் கொடுத்துட்டு அங்க இருந்து போயிடுறான். அதுக்கப்புறம் நைட்டு வர நம்ம ஹீரோயின் மரண பீதியில அதே ரூம்குள்ள இருக்கும்போது கையில ஒரு டார்ச்சோட அந்த சைக்கோ ரூம்குள்ள வர ஜெசிகாவோட பயத்துக்கு அளவே இருக்காது. அவங்கிட்ட உனக்கு எவ்வளவு பணம் வேணாலும் தரேன், தயவு செஞ்சு நான் விட்டுட்டுன்னு கெஞ்சும் போது அவன் நக்கலா சிரிச்சுக்கிட்டே என்னை பார்த்தா பணத்துக்காக கடத்தின மாதிரி தெரியுதா, ஒழுங்கா உன் ட்ரெஸ்ஸை கழட்டுன்னு அப்படியே பச்சையா சொல்ல இதுல இருந்தே அவன் கேரக்டர் என்னன்னு புரிஞ்சுக்கிட்டு பாத்ரூம் போகணும்னு ஒரு பிட்டை போட்டதும் அவனும் சரின்னு சொல்லி திரும்பின அடுத்த செகண்டே டோர் திறந்திருக்கிறத பார்த்துட்டு ஹீரோயின் குடுகுடுன்னு அந்த டோரை நோக்கி ஓட ஆரம்பிக்கிறா. அதுல அவன் காண்டாகி இவளை இழுத்து போட்டு செம்ம சாத்து சாத்த நம்ம ஜெசிகா மரண பீதியில தயவு செஞ்சு என்னை விட்டுடுன்னு ரொம்ப கெஞ்சும் போது இவகிட்ட இருந்த ஒரு டேப்ல இவ ஹஸ்பண்டோட எடுத்த சில வீடியோஸ்லாம் இருக்கும். அதை இப்ப இவ முன்னாடியே பிளே பண்ணி விட அதை பார்த்து இப்ப இவ பயங்கரமா துடிக்கும் போது இவ கையில ரிங் இல்லைங்கிற விஷயத்தை பார்த்துட்டு அவ கழுத்தை செக் பண்ணி பார்க்கறான். அப்ப நம்ம ஹீரோயின் அவளோட வெட்டிங் ரிங்கை டாலர் மாதிரி கழுத்துல மாட்டி வச்சிருக்கவும் இவ ஹஸ்பண்ட் இறந்துட்டாங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அவன் எப்படி செத்தான் ஏன் செத்தான்னு இவளோட பர்சனல் விஷயத்தெல்லாம் நோண்ட நம்ம ஜெசிகாவோட ஹஸ்பண்ட் வந்து பாத்தீங்கன்னா ஒரு கன் எடுத்து தன்னைத்தானே சுட்டுக்கிட்டு இறந்துருப்பாரு. ஏற்கனவே ஹீரோயின் அந்த விஷயத்த மறக்க முடியாம தான் ஊரை காலி பண்ணி அவங்க அப்பா அம்மா இருக்கிற ஊருக்கு போய்கிட்டு இருக்கா. ஆனா இந்த சைக்கோ அதெல்லாம் இப்ப இவ வாயாலேயே சொல்ல வச்சு அதை ரசிச்சு கேட்டுக்கிட்டு இருக்க அது இவளுக்கு ஒரு பயங்கரமான மரண வலியை கொடுக்கும். இவ இப்படி வேதனைப்படுறதை பார்த்துட்டு என்ன நினைச்சான்னு தெரியல, அப்படியே விட்டுட்டு அங்கிருந்து கிளம்பிடுறான். இதுக்கப்புறம் அடுத்த நாள் விடியறப்ப அந்த மொத்த இடமும் பயங்கர அமைதியா இருக்க ஜெசிகா விறுவிறுன்னு கதவுல இருக்கிற அந்த சாவி போடுற ஓட்டையை பார்க்கும்போது அந்த சைக்கோ வெளியே பூட்டிட்டு சாவி அப்படியே விட்டுட்டு போயிருப்பான் போல. அதை பார்த்ததும் டக்குன்னு அவ போட்டிருந்த ஜாக்கெட்டை கழட்டி அந்த டோருக்கு கீழே கொஞ்சம் கேப் அதிகமா இருந்துச்சுல்ல, அது வழியா ஜாக்கெட்டை மெதுவா வெளிப்பக்கம் தள்ளி விட்டுட்டு சாவி அந்த ஜாக்கெட்ல விழுகணும்னு கதவை நல்லா தட்டி பாக்குறா. பட் அந்த முயற்சி பலனளிக்காம போகவும் அங்க இருந்த ஒரு கட்டையில ஆணி ஒண்ணு சொருகி இருக்கிறத பார்த்துட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு அதை புடுங்கிட்டு வந்து ஆணியை சாவி போடுற ஓட்ட வழியா வச்சு ஒரு தட்டு தட்டா இவளோட நல்ல நேரம் இவ விரிச்சு வச்சிருந்த ஜாக்கெட்ல கரெக்டா அந்த சாவி விழுந்துருது. இதுக்கப்புறம் அதை அப்படியே மெதுவா இவ பக்கம் இழுத்து சாவியை போட்டு டோரை ஓபன் பண்ணிட்டு வெளியே வர அங்கிருந்து இவ படியேறி போறதெல்லாம் வச்சு பார்க்கும்போது இவ இருந்த ரூம் அந்த வீட்டோட பேஸ்மெண்ட்ல இருக்குன்னு புரிஞ்சுக்க முடியுது. இப்ப ஹீரோயின் மெதுவா மேல வந்து வீட்டோட மெயின் டோர் கிட்ட போகும்போது கரெக்டா அந்நேரம் பார்த்து வெளியே ஷாப்பிங்காக போன அந்த சைக்கோ வீட்டுக்கு வந்துடா. இவ டக்குன்னு சுதாரிச்சு மெயின் டோருக்கு பக்கத்துல இருந்த ஒரு சின்ன ரூம்குள்ள போய் சத்தமே இல்லாம மறைஞ்சுக்கிறா. அப்ப வீட்டுக்குள்ள வந்த சைக்கோ கொஞ்சம் சந்தேகமா அந்த ரூமை சுத்தியும் முத்தியும் பார்த்துட்டு அவன் பாட்டுக்கு உட்காந்து வாங்கிட்டு வந்த லஞ்சை சாப்பிட ஆரம்பிக்க எந்தவித சத்தமும் போட்டக்கூடாதுன்னு மூச்சு கூட விடாம நம்ம ஹீரோயின் பயத்தோட உச்சியில அப்படியே நடுங்கிக்கிட்டு இருப்பா பாருங்க. இந்த சீன்லாம் அப்படியே வெறித்தனமா இருக்கும். அவன் ஒரு 10 நிமிஷம் லேட்டா வந்திருந்தா நம்ம ஹீரோயின் இங்க இருந்து எஸ்கேப் ஆயிருப்பா. ஆனா அது இப்ப முடியாம போகவும் சரியான வாய்ப்புக்காக கதவு கேப் வழியா அவன் என்ன பண்றான்னு வாட்ச் பண்ணிக்கிட்டே இவ பாட்டுக்கு சத்தம் இல்லாம சைலண்டா இருக்கா. அந்நேரம் அவனுக்கு ஒரு போன் கால் வரவும் அதுல அவன் பேசுறத வச்சு அவன் பொண்டாட்டி கிட்ட பேசுறாங்கிறத நம்ம ஹீரோயின் புரிஞ்சுக்கிறா. இப்ப அந்த பக்கம் இருந்து அவன் பொண்டாட்டி என்ன போன வேலை என்ன முடியலையான்னு விசாரிக்கும் போது ஏதோ மீட்டிங் இருக்கு, வேலை முடியறதுக்கு இன்னும் 2-3 நாள் ஆகுன்ற மாதிரி இவன் எக்கச்சக்கமா பிட்டுகளை போட்டுக்கிட்டு இருக்கா. பொண்டாட்டியோட சேர்த்து இவனுக்கு ஒரு பெண் குழந்தை வேற இருக்கும் போல. குழந்தை எப்படி இருக்கான்னு அவளை பத்தியும் விசாரிச்சுட்டு பொண்ணுகிட்டையும் ஒரு நார்மல் அப்பா மாதிரி பேசிட்டு காலை கட் பண்றான். இதுக்கு அடுத்து சாப்பிட்டு முடிச்சுட்டு அவன் பாட்டுக்கு வீட்டுக்குள்ள போகவும் அவன் போன அடுத்த செகண்டே கதவை திறந்துகிட்டு நம்ம ஹீரோயின் பூந்தடிச்சு ஓட ஆரம்பிக்க வில்லனோட இந்த வீடு ஏதோ காட்டுக்கு நடுவுல இருக்கும் போல காப்பாத்துங்கன்னு கத்திக்கிட்டே கண்ணு முன்னு தெரியாம ஓடிக்கிட்டு இருக்கா. அதே நேரம் இவ தப்பிச்ச விஷயம் தெரிஞ்சு அவன் ஒரு பக்கம் பதறி அடிச்சு தேடி வந்துகிட்டு இருக்கா. இங்க ஹீரோயின் காட்டுத்தனமா ஓடி ஒரு மரத்துல மோதி சுருண்டடிச்சு கீழே விழுகிறா. அப்ப ஒரு சின்ன கட்டை இவ கால்ல குத்திக்கிட்டு நிக்கவும் அதை புடுங்குறன்னு போய் வலி தாங்க முடியாம பயங்கரமா சத்தம் போட்டுடா. அப்படி இவ கொடுத்த சவுண்டை வச்சு கரெக்டா இவ இருக்கிற திசையை நோக்கி வெறி கொண்டு வந்துகிட்டு இருக்கான். இப்ப ஹீரோயின் அந்த காட்டுக்கு நடுவுல இருக்கிற ஒரு நதி பக்கம் வரும்போது அந்த இடத்துல வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடிக்கிட்டு இருக்க. அதை பார்த்துட்டு இவ அந்த இடத்துல கொஞ்சம் ஸ்டக் ஆகவும் கரெக்டா வில்லன் அந்த இடத்துக்கு வந்துடுறான். அப்ப நம்ம ஹீரோயின் ஒரு செகண்ட் அவனை நேருக்கு நேரா பார்த்துட்டு இவன் கையில சிக்கி சாகிறதுக்கு பதிலா பேசாம இந்த நதியில விழுந்து செத்தரலாம்னு கொஞ்சம் கூட யோசிக்காம டக்குன்னு ஆத்துக்குள்ள ஜம்ப் பண்ணிடா. அதை பார்த்துட்டு அந்த சைக்கோவே ஒரு செகண்ட் மிரண்டு போறான். இப்ப அந்த நதியோட வேகம் நம்ம ஜெசிகாவை காட்டுத்தனமா இழுத்துட்டு போறப்ப எப்படியோ பேலன்ஸ் பண்ணி மறுகரைக்கு வந்து கரைக்கு அந்த பக்கம் இருக்கிற காட்டு பகுதியில மெதுவா நடந்து போய்கிட்டு இருக்க. காலில் வேற அடிபட்டு இருக்கிறதுனால இவளால சுத்தமா நடக்க முடியல. அங்க இருந்த ஒரு கட்டையை எடுத்து அதோட பேலன்ஸ்ல மெதுவா நடந்து போயிட்டு இருக்கும்போது திடீர்னு அந்த பக்கம் யாரோ வர மாதிரி சத்தம் கேட்கவும் கந்ததான் அடிச்சு மண்டையை பொளந்துடலாம்னு ஒரு மரத்து பின்னாடி மறைஞ்சுக்கிட்டு ரெடியா இருக்கா. அப்ப அந்த காலடி சத்தம் பக்கத்துல வந்ததுமே கையில இருந்த கட்டையை வச்சு ஓங்கி பலார்னு ஒரு அடி விடா. எஃபண்டாதுன்னு பார்த்தா அது அந்த சைக்கோ இல்ல, யாரோ ஒரு பெருசு வேட்டைக்காக காட்டு பக்கம் வந்து இருந்திருக்காரு. அது தெரியாம இவ பாட்டுக்கு அந்த ஆளை பிடிச்சி அடிச்சு வச்சிரவும் அந்த மனுஷன் பதறி போய் கையில இருந்த கன் எடுத்து இவளையே சுட பார்க்க அப்படியே அவர்கிட்ட சரண்டர் ஆகி தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிருங்க, தெரியாம அடிச்சிட்டேன், என்ன ஒருத்தன் கொல்ல பாக்குறான், என்னை எப்படியாவது காப்பாத்துங்க, அட்லீஸ்ட் உங்க போனாவது கொடுங்க, நான் ஒரே ஒரு கால் பண்ணிக்கிறேன்னு பயங்கரமா கெஞ்சரா. அந்த பெரியவர் ரொம்ப நல்ல மனுஷன் போல இவன் நடக்க முடியாம கஷ்டப்படுறதெல்லாம் பார்த்துட்டு அவரோட கார்கிட்ட கூட்டிட்டு வந்து அவர்கிட்ட இருந்த எக்ஸ்ட்ரா பூட்ஸ் எல்லாம் கொடுக்குறாரு. இதுக்கப்புறம் ஹீரோயினை கார்ல ஏத்திக்கிட்டு அப்படியே அங்க இருந்து டிராவல் பண்ணி போய்கிட்டு இருக்க நம்ம ஜெசிகா 2-3 நாளா சாப்பிடாம ஆள் ரொம்ப டல்லா இருக்கவும் அவர்கிட்ட இருந்த சாண்ட்விட்சை கொடுத்து சாப்பிட சொல்றாரு. பட்னியில கிடந்த நம்ம ஹீரோயினும் பறக்காவட்டி மாதிரி அந்த சாண்ட்விட்சை போட்டு பிரிச்சு மேய்ஞ்சிக்கிட்டு இருக்க இவங்க போயிட்டு இருக்கிற வழியில குறுக்க ஒரு பெரிய மரம் விழுந்து கிடக்கு. மேபி இது அந்த சைக்கோவோட வேலையா கூட இருக்கலாம். ஆனா ஹீரோயின் இப்ப அதை பார்த்துட்டு ரொம்ப பதறி போய் அந்த மரத்தை எப்படியாவது ரிமூவ் பண்ணணும்னு பெருசோட சேர்ந்து ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்க இவங்களால அதை ஒரு இன்ச்சு கூட அசைக்க முடியல. அந்நேரம் இவங்க இருக்கிற இடத்துக்கு அந்த சைக்கோ கார்ல வந்துகிட்டு இருக்கவும் அதை பார்த்து பதறி போன நம்ம ஹீரோயின் அங்க கீழே கிடக்கிற நம்ம பெரியவரோட கண்ணை எடுக்க போறப்ப இவர் அதை தடுத்து நான் பாத்துக்கிறேன்னு சொல்லும்போது அங்க வந்த சைக்கோ யார்கிட்டயோ போன்ல பேசுற மாதிரி நான் அவளை பார்த்துட்டேன், இங்கதான் யார் கூடயோ இருக்கான்னு தரமா ஒரு ஆக்டிங்க போடுறான். அப்ப பெரியவர் அவங்ககிட்ட என்ன நடக்குதுன்னு விசாரிக்கும் போது ஜெசிகா இந்த மாதிரி என் தங்கச்சி தான் வீட்டை விட்டு ஓடி வந்து திடீர்னு ஆத்துல குதிச்சுட்டான்னு பயப்பட ஒரு பிட்ட போட, நான் ஒன்னும் உன் தங்கச்சி இல்லடா பெருச்சாலி முக்கான்னு ஹீரோயின் செம்ம காண்டாகிறா. பெரியவர் அவங்ககிட்ட இங்க பாருப்பா, நீ அவளை கடத்திட்டு வந்து பேஸ்மெண்ட்ல அடைச்சு வச்சதா சொன்னா அது உண்மையானு கேட்கும்போது, அட கடவுளே என்னம்மா இப்படிலாம் சொல்லி வச்சிருக்க, இங்க பாருங்க எங்க ஃபேமிலியில ஒரு அசம்பாவிதம் நடந்து போச்சு, சமீபத்துல இவ புருஷன் தன்னைத்தானே சுட்டுக்கிட்டு ரொம்ப கொடூரமா இறந்து போயிட்டாரு, அதுல இருந்து தான் இவ கொஞ்சம் வித்தியாசமா நடந்துக்கிறான்னு ஹீரோயினுக்கு பைத்தியக்கார பட்டம் கொடுக்க பாக்குறான். ஜெசிகா ஒரு பக்கம் இவன் பேச பேச செம்ம காண்டாகி இவன் சொல்ற எதையுமே நம்பாதீங்க, இவன் கண்டிப்பா நம்ம ரெண்டு பேரையுமே கொன்றுவான்னு பதட்டமாக அந்த பெருசு வேற சீரியஸ்னஸ் புரியாம இருமா நான் பேசிக்கிறேன்னு இவளையே தடுத்துக்கிட்டு இருக்காரு. இதுல வில்லன் ஒரு பக்கம் இது ஒன்னும் ஃபர்ஸ்ட் டைம் இல்ல, இந்த மாதிரி பல முறை இவ பண்ணிருக்கா, இப்ப கூட நான் போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணிருக்கேன், அவங்களும் அந்த பக்கம் தேடிக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்றப்ப ஏன்டா இப்படி அநியாயத்துக்கு புழுகிற ஐயா அவன் சொல்றதை நம்பாதீங்கன்னு ஹீரோயின் செம்ம காண்டாகும் போது பெரியவர் ஒரு பக்கம் என்ன பண்றதுன்னு புரியாம திருதிருன்னு முழிச்சுக்கிட்டு இருக்காரு. இந்த கேப்ல அந்த பையன் ரொம்ப அக்கறை இருக்கிற மாதிரி சீனை போட்டு ஹீரோயினை அரவணைக்கிற மாதிரி அங்க இருந்து தள்ளிட்டு போக பார்க்க, ஐயா பெரியவரே காப்பாத்துங்கயான்னு ஜெசிகா கதறிக்கிட்டே அவனோட போனை வாங்கி அதுல இருந்தே போலீஸுக்கு போன் பண்ணுங்கன்னு சொல்லும்போது பெரியவரும் இவ சொல்றதுல நியாயம் இருக்குன்னு புரிஞ்சுக்கிட்டு தம்பி உன் போனை கொடுப்பான்னு கண்ணை காட்டி மிரட்டுறாரு. அப்ப ஹீரோயின் பங்குன்னு அவன் மூஞ்சில ஒரு குத்து விட்டு குடுகுடுன்னு அங்க இருந்து ஓட ஆரம்பிக்க பெருசு அவனை கன் பாயிண்ட்ல மடக்கி ஒழுங்கா உன் போனை கொடுன்னு சொன்னதும் இவனும் பயந்து போய் போனை கொடுக்குற மாதிரி பக்கத்துல போறப்ப ஹீரோயின் தூரத்துல இருந்தே பார்த்து ஜாக்கிரதைன்னு குரல் கொடுக்குறா. ஆனா அதுக்குள்ள அந்த பயவல டக்குன்னு இவர் மேல பாஞ்சு மூஞ்சி மூஞ்சா குத்தி கடைசியா அவரோட கண்ணை எடுத்து இவரை போட்டு தள்ளுறான். இதால ஜெசிகா இன்னும் பீதியாகி அந்த அடர்ந்த காட்டுக்குள்ள கண்ணு முன்னு தெரியாம ஓட ஆரம்பிக்க திடீர்னு பயங்கரமா மழை பெய்ய ஆரம்பிக்கவும் எந்த பக்கம் போறதுன்னு புரியாம கால் போன போக்குல இவ போயிட்டு இருக்கிறப்ப அந்த சைக்கோவும் கையில கன்னோட பின்னாடியே ஃபாலோ பண்ணி வந்துகிட்டு இருக்கான். இப்படி இவனோட தேடுதல் ரொம்ப தீவிரமா நடந்துகிட்டு இருக்கும் போது பொழுது இறங்கி நல்லா இருட்ட ஆரம்பிக்க அந்த பக்கம் நம்ம ஹீரோயின் போயிட்டு இருக்கிற வழியில பெரிய பெரிய பாறைகள்லாம் இருக்கும். மலைக்கு ஒதுங்கிறதுக்காக அந்த பாறைகளுக்கு நடுவுல கொஞ்ச நேரம் உட்காந்து ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு இருக்கா. பட் இவளோட கெட்ட நேரம் கொஞ்ச நேரத்திலே அந்த சைக்கோ கையில டார்ச்சோட அந்த இடத்துக்கு வந்து தேடிக்கிட்டு இருக்கா. இதுவரை அவன் கண்ணுல படல, இருந்தாலும் ரொம்ப நேரம் இங்க இருக்கிறது சேஃப் இல்லைன்னு புரிஞ்சுக்கிட்டு மெதுவா அந்த இடத்துக்குள்ள இருந்து வெளியே வரப்ப ஆல்ரெடி இந்த விஷயத்தை அவன் நோட் பண்ணானே என்னன்னு தெரியல. வெளியே வந்த அடுத்த செகண்டே குறிபார்த்து கரெக்டா சுட்டு போடுறான். புல்லட் பட்ட அடுத்த செகண்டே ஹீரோயின் அப்படியே சுருண்டடிச்சு கீழே விழுந்து அப்படியே தவழ்ந்துகிட்டே கொஞ்சம் முன்னோக்கி போறப்ப ரெண்டு பேத்துக்கு நடுவுல கொஞ்சம் டிஸ்டன்ஸ் அதிகமா இருந்ததுனால கொஞ்சம் தூரத்திலேயே ஏகப்பட்ட செடி வளர்ந்து புதர் மாதிரி இருக்கக்கூடிய ஒரு ஏரியாக்குள்ள வந்து அந்த இடத்துல அப்படியே மறைஞ்சுக்கிறா. இப்ப வெளில அந்த இடத்துக்கு வந்து செம கொலவெறியோட தேடிக்கிட்டு இருக்கும்போது ஜெசிகா ரொம்ப சேஃபா அவன் கண்ணுல படாத மாதிரி ஒரு மரத்து பின்னாடி மறைஞ்சுக்கிட்டு பயங்கரமா டேக்கா கொடுக்க, நீ இங்கதான் இருக்கேன்னு எனக்கு தெரியும், ஏற்கனவே காலில் அடிபட்டு இருந்துச்சு, இப்ப நான் வேற சுட்டுட்டேன், இந்த நிலைமையில உன்னால இங்க இருந்து கண்டிப்பா தப்பிக்கவே முடியாதுன்னு சொல்லி கொஞ்ச நேரத்துல உன் காயம் பயங்கரமா இன்ஃபெக்ஷன் ஆகி ரொம்ப கொடூரமா சாக போறேன்னு ஃபர்ஸ்ட் உயிர் பயத்தை காட்டுறான். அப்புறம் அடுத்ததா பயப்பட அப்படியே ரூட்டை மாத்தி இப்படி ஓடிக்கிட்டே இருக்கிறதுக்கு பதிலா நீ ஏன் என் கூட சண்டை போடக்கூடாது, நான் ரொம்ப நேர்மையா விளையாடுவேன்னு கையில இருந்த கண்ணை கீழே வச்சுட்டு இது உனக்கான ஒரு நல்ல வாய்ப்பு, இந்த சான்ஸை நீ முறையா பயன்படுத்தினா என்னை கொன்னுட்டு தாராளமா இங்க இருந்து தப்பிக்கலாம்னு கூச்சமே இல்லாம நம்ம ஹீரோயினா சண்டைக்கு வர சொல்லி கூப்பிட கண்ணை கீழே வச்சுட்டு அவன் கொஞ்ச தூரம் தள்ளி போனதுமே இவளும் வச்ச கண்ணு வாங்காம அதை பாத்துக்கிட்டு இருக்கா.
இவளுக்கும் அதுக்கும் பாத்தீங்கன்னா ஒரு 10 அடி தூரம் தான் இருக்கும். இவன் நினைச்சா இப்ப கூட சத்தமே இல்லாம போய் அதை எடுத்து அவனை போட்டு தள்ளலாம். ஆனா நம்ம ஹீரோயினுக்கு அந்த அளவுக்கு தைரியம் இல்ல. இப்ப இந்த சைக்கோ உனக்கு இன்னும் ஒரு நிமிஷம் தான் டைம் இருக்கு, உன்னால முடிஞ்சா இந்த கன் எடுத்து என்ன போட்டு தள்ளுன்னு இவளை வெளியே வர வைக்கிறதுக்காக ஏதேதோ பேசிக்கிட்டு இருக்கா. வெளியே வர்றதுக்கான தைரியமே நம்ம ஜெசிகாவுக்கு சுத்தமா இல்ல. இதனால இப்ப அவன் அடுத்ததா என்ன பண்றான்னா நம்ம ஜெசிகாவோட புருஷனை பத்தி தப்பு தப்பா பேசுறான். என்னால ரொம்ப நேரம் இப்படியே நிக்கலாம் முடியாது, என்ன பயமா இருக்கா, வெளியே வா, சரியான கோழையா இருக்கியே, அப்படியே உன் புருஷன் மாதிரி. அவன் தற்கொலை பண்ணிக்கிட்டதுல தப்பே இல்ல. அவனை மாதிரி தன்னைத்தானே கொன்னுக்க நினைக்கிறவங்க எல்லாம் சாகறதுக்கு முன்னாடி என்ன பண்ணுவாங்க தெரியுமா? 4 பேர் தனக்காக கண்ணீர் விடணும்னு ஃப்ரெண்ட்ஸ் அப்புறம் ஃபேமிலி ஆளுங்க கூடலாம் நல்ல விதமா பேசி தன்னோட கஷ்டத்தெல்லாம் சொல்லி சாகறதுக்கு முன்னாடியே அனுதாபத்தை தேடிக்குவாங்கன்னு பயங்கர வக்கரத்தோட பேச இவனோட இந்த வார்த்தைகள் நம்ம ஹீரோயினை ரொம்ப கொடூரமா காயப்படுத்தினாலுமே ஹீரோயின் அந்த இடத்த விட்டு கொஞ்சம் கூட அசையவே இல்லை. இதால மண்டை சூடான வில்லன் உன் புருஷன் சரியான கோலன்னு அதே விஷயத்தை திரும்ப திரும்ப சொல்லி நீ உள்பட உன்ன மாதிரி பல பேரோட கண்ணுல நான் வெறும் பயத்தை மட்டும்தான் பார்த்திருக்கேன், அட்லீஸ்ட் நீயாவது உன் புருஷன் மாதிரி கோலை இல்லைன்னு என் முன்னாடி வந்து நிரூபிச்சு காட்டுன்னு இவளை வெளியே வர வைக்கிறதுக்காக வாய்க்கு வந்தபடி வண்ட வண்டையா பேச இவனை துண்டு துண்டா வெட்டணும்னு ஜெசிகாக்கு பயங்கரமா கோவம் வரும். இருந்தாலும் அவன் போற வர பொறுமையா வெயிட் பண்ணி அவன் போனதுக்கு அப்புறம் வேற பக்கமா போய் ஒரு மரத்தடியில மயங்கி போறா. இதுக்கப்புறம் அடுத்த நாள் பொழுது விடிஞ்சு மயக்கம் தெளிஞ்சதும் அப்படியே எந்திரிச்சு பொறுமையா நடக்க ஆரம்பிக்கிறா. அப்படி இவ அந்த காட்டுக்குள்ள போயிட்டு இருக்கும்போது திடீர்னு ஏதோ கார் வர மாதிரி சத்தம் கேட்டதும் டக்குன்னு ஒரு மரத்து பின்னாடி மறைஞ்சுக்கிட்டு யாரு என்னன்னு வாட்ச் பண்ண வந்தது வேற யாரும் இல்ல, அந்த சைக்கோ பயப்புல தான். ஹீரோயின் அவன் என்ன பண்றான்னு பொறுமையா மறைஞ்சிருந்து வாட்ச் பண்றப்ப ஆள் பொறுமையா கார் டிக்கியை ஓபன் பண்ணி கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அந்த பெரியவரை போட்டு தள்ளனால அவரோட பாடியை தர தரன்னு அப்படியே இழுத்துட்டு வந்து புதைக்கிற வேலையை ரொம்ப தீவிரமா பாத்துக்கிட்டு இருக்க. அவன் அந்த வேலையில பிஸியா இருக்கும்போது ஹீரோயின் பொறுமையா கார் கிட்ட போய் சத்தமே இல்லாம கதவை ஓபன் பண்ணி அந்த காரையே எடுத்துக்கிட்டு தப்பிக்கலாம்னு பார்த்தா காரை ஸ்டார்ட் பண்றதுக்கு சாவி இல்ல. சரி வேற ஏதாவது கிடைக்கலாம்னு செக் பண்ணி பார்க்கும்போது நல்ல வேலையா பயபல போனை வண்டியிலேயே வச்சுட்டு போயிருந்திருக்க. டக்குன்னு அதை ஓபன் பண்ணி யாருக்காவது கால் பண்ணலாம்னு பாக்குறா. ஆனா அதுக்குள்ள வில்ல அந்த பெரியவரை புதைச்சிட்டு காரை நோக்கி ரிட்டர்ன் வந்துகிட்டு இருக்கப்போ விறுவிறுன்னு பின் சீட்டுக்கு போய் அதுக்கும் பின்னாடி இருக்கிற டிக்கிக்குள்ள சத்தமே இல்லாம மறைஞ்சுக்கிறா. இப்ப வில்லன் காருக்குள்ள வந்து கண்ணாடியெல்லாம் தொடச்சிக்கிட்டு கிளம்ப ரெடி ஆகும் போது ஏதோ வித்தியாசமா ஃபீல் பண்ணி கொஞ்சம் சந்தேகமா சுத்தி முத்தியும் பாத்துக்கிட்டு இருக்க. எங்க மாட்டிக்குவோமோன்னு இவளுக்குள்ள படபட படன்னு பயங்கரமா அடிச்சுக்கும். ஆனா அந்த மாதிரி எதுவும் நடக்காம வில்லன் பாட்டுக்கு காரை ஸ்டார்ட் பண்ணி அப்படியே போக ஆரம்பிக்க இவ பக்கத்துல ஒரு லிவர் இருக்கும். அதை சேஃப்டிக்கு கையில எடுத்து வச்சுக்கிட்டு அவனோட போனை எடுத்து 911க்கு கால் பண்றா. அப்ப அந்த பக்கம் இருந்து போலீஸ் கால் அட்டன் பண்ணதும் வில்லனுக்கு கேட்டக்கூடாதுங்கிறதுக்காக என்ன ஒருத்தன் கடத்திருக்கான், தயவு செஞ்சு என்னை காப்பாத்துங்கன்னு கொஞ்சம் குசு குசுன்னு பேச இவ சொல்றது சரியா கேட்காம கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகுறாங்க. ஆனா இவ பிரச்சனையில இருக்கான்னு புரிஞ்சுக்கிட்டு இப்ப எங்க இருக்கீங்கன்னு விசாரிக்கும் போது ஜஸ்ட் இந்த காலை ட்ரேஸ் பண்ணுங்கன்னு மட்டும் சொல்றா. அந்நேரம் வில்லனுக்கு போனோட ஞாபகம் வந்து அவன் அந்த பக்கம் அதை தேட ஆரம்பிக்க வச்ச இடத்துல போன் இல்லங்கவும் காரை நிப்பாட்டி டேஷ்போர்டெல்லாம் தேடிட்டு அப்படியே முன்னாடி இருக்கிற கண்ணாடி வழியா டிக்கிய டவுட்டோட பாக்குறான். இவன் இப்படி ஸ்மெல் பண்ண விஷயத்தை புரிஞ்சுக்கிட்ட நம்ம ஹீரோயின் விருட்டுன்னு எந்திரிச்சு கையில இருந்த லிவரை எடுத்து ஓங்கி அவன் மண்டையிலே ஒரு சாத்து சாத்துவா பாருங்க. இந்த சீன்லாம் வெறித்தனமா இருக்கும். இப்ப அந்த சைக்கோ கொஞ்சம் கூட தாமதிக்காம காரை விருட்டுன்னு ஃபுல் ஸ்பீட்ல எடுத்துட்டு கிளம்ப ஜெசிகா விட்டலையே சும்மா கையில இருந்த லிவரை வச்சு கெட்டக்கிற கேப்ல எல்லாம் அவன் மண்டையில சும்மா சாத்து சாத்துன்னு சாத்துறா. இதால இப்ப வில்லன் செம்ம கடுப்பாகி ஒரு கையில வண்டி ஓட்டிக்கிட்டு இன்னொரு கையில ஒரு கத்தி எடுத்து நம்ம ஹீரோயினை குத்த பார்க்க லிவரை வச்சு கையில ரெண்டு போடு போட்டதும் கத்தி கீழே விழுந்துருது. அதுக்கப்புறம் அந்த கத்தி எடுத்து அவனோட கையில நச்சுன்னு ஒரு இறக்க இறக்க ஆள் வலி தாங்க முடியாம காரை ஏட்டிக்கு போட்டியா ஓட்டவும் கார் ஒரு இடத்துல ஸ்கிட் ஆகி மொத்தமா கவுந்துருது. அப்ப ஜெசிகா காருக்குள்ள இருந்து மெதுவா வெளியே வரும்போது இவ பண்ண காலை ட்ரேஸ் பண்ணி போலீஸ் இந்த ஏரியாக்குள்ள ஹெலிகாப்டரோட சுத்திக்கிட்டு இருக்க. அடர்ந்த காட்டு பகுதியா இருக்கிறதுனால இவ எங்க இருக்கான்னு அவங்களால கண்டுபிடிக்க முடியல. இவ்வளவு அதை புரிஞ்சுக்கிட்டு சைட்ல இருந்த லிவரை கையில எடுத்துக்கிட்டு வேக வேகமா அங்க இருந்த ஒரு வெட்ட வெளியை நோக்கி போய்கிட்டு இருக்க. அதே நேரம் அந்த சைக்கோவும் மயக்கம் தெளிஞ்சு கார்ல இருந்து வெளியே வரான். இங்க ஹீரோயின் அந்த வெட்ட வெளிக்கு வந்து பார்க்கும்போது போலீஸ் வேற பக்கமா போயிருக்கவும் டக்குன்னு வில்லனோட போன் எடுத்து யாருக்கோ கால் பண்ண, சரி போலீஸுக்கு தான் போன் பண்றான்னு பார்த்தா அந்த பக்கம் இருந்து ஏதோ குழந்தை பேசுற மாதிரி ஒரு சத்தம் கேக்குது. அப்ப நம்ம ஜெசிகா உன் அம்மா கிட்ட பேசணும், உடனே போய் போனை கொடுன்னு சொல்றப்ப அந்த பக்கம் இருந்து யாரோ ஒரு லேடி போனை வாங்கி பேச யாராதுன்னு பார்த்தா கொய்யால வில்லனோட பொண்டாட்டிக்கு போன் பண்ணியிருக்கா. இப்ப ஹீரோயின் அவகிட்ட இது உன் புருஷனோட போன் தானே, அவன் இப்ப எங்க இருக்கான்னு உனக்கு தெரியுமான்னு விசாரிக்க, யார் நீங்க, எதுக்காக இதெல்லாம் கேக்குறீங்க, என் ஹஸ்பண்ட் பிசினஸ் ட்ரிப்புக்காக கலிபோர்னியா போயிருக்காருன்னு சொன்னதும், அடியை அவன் ஒரு கேடுகட்ட கிட்னாப்பர், கடைஞ்சு எடுத்த கொலகாரன்னு வில்லனோட புட்டு நட்டெல்லாம் ஓபன் பண்ணும்போதே அந்த பயபுல கரெக்டா அந்த இடத்துக்கு வந்துடுறான். அந்த பக்கம் வில்லனோட பொண்டாட்டி இவ சொல்ற எதையுமே நம்பாம இவளையே திட்டவும், இது உண்மையா பொய்யான்னு உன் புருஷங்கிட்டயே கேட்டுக்கன்னு போனை லவுட் ஸ்பீக்கர்ல போட்டு தம்பி உனக்கு தான்ப்பா போனுன்னு தூக்கி காட்டுவா பாருங்க. வில்லன் அதை பார்த்து அப்படியே அரண்டு போயிருவான். அப்ப நம்ம ஹீரோயின் என் பேரு ஜெசிகா, உன் புருஷன் ராபர்ட்னு ஒரு பெரியவரை கொன்னு இருக்கான், இன்னும் கொஞ்ச நேரத்துல என்னையும் கொல்ல போறான்னு சொல்லி அவன் பக்கம் போனை தூக்கி போட்டு இப்ப பேசுற அவன் பொண்டாட்டிக்கிட்டேன்னு சொல்லிட்டு சிரிப்பா பாருங்க. எப்பா என்ன தைரியம்! இதை பாக்குறதுக்காக தான் நைட்டு முழுக்க தொண்டை தண்ணி போக கத்திக்கிட்டு இருந்தான். ஆனா இப்படி பார்ப்போம்னு கொஞ்சம் கூட அவன் எதிர்பார்த்திருக்க மாட்டான். இப்ப போன்ல அந்த பக்கம் இருக்கிற அவன் பொண்டாட்டியோ என்னையா நடக்குதுங்க, ஏதாவது பேசி தொலையான்னு காட்டு கத்து கத்திக்கிட்டு இருக்கும்போது ஒன்னும் பிரச்சனை இல்லை, எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டு ஹீரோயினை கொலவெறியோட முறைக்க வாடா ஒரு கை பாத்துக்கலாம்னு கையில இருந்த லிவரை டைட்டா புடிச்சுக்கிட்டு நிப்பா பாருங்க. இந்த சீன்லாம் கோலா மாசா இருக்கும். படம் முழுக்க இவ கண்ணில் பாத்துக்கிட்டு இருந்த பயத்தை இப்ப வில்லனோட கண்ணில் பார்க்க முடியும். இருந்தாலும் பயத்தை வெளியே காட்டிக்காம பயபல கையில கத்தியோட நம்ம ஹீரோயின் அட்டாக் பண்ண வரும்போது அப்படியே ரோல் பண்ணி அவன் முட்டியில ஒரு சாத்து சாத்தி படுக்க போட்டு திரும்பி ஓங்கி வாயிலே ஒரு குடு குடுப்பா பாருங்க. சும்மா ரத்தம் பீச்சுக்கிட்டு அடிக்கும். அதுக்கப்புறம் அப்படியே அவன் மேல ஏறி லிவர் அவன் தொண்டையில சொருக பார்க்க இவ கையை லாக் பண்ணி குண்டடிப்பட்ட இடத்துல நங்கு நங்குன்னு குத்தி கழுத்தை நெரிச்சு கொல்ல பாக்குறான். ஆனா அப்பயும் நம்ம ஹீரோயின் அவன் கூட பயங்கரமா மல்லு கட்டும் போது பொண்ணுன்னு கூட பார்க்காம மூஞ்சிலேயே நங்குன்னு ஒரு குத்து குத்தி சைட்ல இருந்த கத்தி எடுத்து கொல்ல பாக்குறப்ப ரெண்டு கால்ல ஒரு எத்து விட்டு திரும்பவும் லிவர் எடுத்துக்கிட்டு சும்மா வெளு வெளுன்னு விழுக்கிறா. அப்ப அந்த சைக்கோ கையில இருந்த கத்தியை வச்சு இவ தொடையில ஒரு கோடை போடவும் அதுல நம்ம ஹீரோயின் கொஞ்சம் டைவர்ட் ஆன கேப்ல திரும்பவும் கத்தி எடுத்துக்கிட்டு இவளை கொல்ல பாக்குறான். ஆனா ஹீரோயின் கொஞ்சம் கூட விட்டு கொடுக்காம அப்படியே அவன் கை சதையை கவ்வி காட்டிச்சு அப்படியே துப்பி வீசுவா பாருங்க. இந்த சீன்ல கொடூரமா இருக்கும். இதால இப்ப சைக்கோ வலி தாங்க முடியாம பயங்கரமா கதறிக்கிட்டு இருக்க கொஞ்சம் கூட டைம் கொடுக்காம டக்குன்னு சைடுல இருந்த கத்தி எடுத்து நடு நெஞ்சில நச்சுன்னு ஏத்துவா பாருங்க. இதை நம்ம வில்லன் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. இப்ப ஹீரோயின் அப்படியே அவன் பக்கத்துல சரிஞ்சு விழுகிறப்ப வில்லன் சாகறதுக்கு முன்னாடி இவளை நேருக்கு நேரா பார்க்கும்போது ஜெசிகாவோட கண்ணுல தைரியத்துக்கு மேல ஒரு குலவெறி தெரியும் பாருங்க. அதை பார்த்தபடியே பயபல கண்ணை மூடுறான். இதுக்கப்புறம் ஹீரோயினை தேடிக்கிட்டு இருந்த போலீஸோட ஹெலிகாப்டரும் அந்த இடத்துக்கு வந்துட அதை பார்த்ததுக்கு அப்புறம் தான் இவளுக்கு உசுரே வருது. புருஷனை இழந்து நிம்மதிக்காக பெத்தவங்களை தேடி போயிட்டு இருந்த நம்ம ஹீரோயின் இப்படிப்பட்ட ஒரு சைக்கோ கிட்ட மாட்டி ஃபைனலா அவன் கூட பயங்கரமா போராடி இவ கையாலேயே அவனை கொன்னுட்டு தப்பிக்கிற மாதிரி காட்டினது தரமான எண்டிங் தான். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல கதையோட அடுத்த வீடியோல உங்களை வந்து சந்திக்கிறேன். Thank you.
Da, da, da.